Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு variety rice செய்ய போகிறோம். சட்டுன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் குக்கர்லேயே செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே லஞ்ச் பாக்ஸ் கட்டுறதுக்கு ரொம்பவே டேஸ்டியான ஒரு ரெசிபி. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதில் காரத்துக்கு மிளகாய் மட்டும்தான் சேர்க்குறோம். அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பத்து பன்னெண்டு பூண்டு பற்கள், ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகள். நீங்கள் புதினாவுக்கு பதிலாக மல்லி இலை சேர்த்து கூட இதை செய்யலாம். கூடவே கால் கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புளிக்காத தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக அரைப்பட்டு வந்திருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது சாதம் தாளிக்க ஸ்டவ்வில் குக்கர் வச்சுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு துண்டு பட்டை, ரெண்டு பிரியாணி இலை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு நட்சத்திர சோம்பு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு பத்து பன்னெண்டு முந்திரி பருப்பை உடச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து விடுங்க. முந்திரி பருப்பு உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா வறுபட்டு வந்ததும் இது கூட ஒரு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு வெங்காயம் நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா மசாலா விழுது, அதை சேர்த்துக்கோங்க. நம்ம எல்லா பொருளையும் பச்சையாக தான் அரைச்சி சேர்த்துருக்குறோம். அதனால் அந்த மசாலாவோட பச்சை வாசனை முழுமையாக போகணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவுக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. ஒருவேளை மசாலா நல்லா வதங்கலை அப்படின்னா சாதத்தில் பச்சை வாசனை வரும். அதனால் இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், மசாலா நல்லா வெந்து அந்த எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப் அளவுக்கு பாசுமதி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. கலந்துட்டு இதை அப்படியே வைங்க. தண்ணி நமக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், தண்ணி நமக்கு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ இதில் அரிசி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை மட்டும் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு தடவை இதை பொறுமையாக கலந்து விடுங்க. கலந்ததுக்கப்புறமா குக்கரை மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணுங்கள். பாருங்கள், சாதம் நமக்கு எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு. கொஞ்சம் கூட அடிப்பிடிக்கல, குழையில சாதம் உடையாமல் ரொம்பவே பர்ஃபெக்டாக நமக்கு ரெடியாகி வந்திருக்கு.
இதை இப்போ பொறுமையாக ஒரு தடவை கலந்து விட்டுட்டு சுட சுட நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்பவே டேஸ்டியான pudina rice ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.